Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 40வது வசனம் 41வது வசனம். அல்லேலூயா. நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்துல தொடர்ந்து இந்த தாவீதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து பாருங்க, எதையும் அவர் வேற எடுக்கலைங்க, கூழாங்கல்லை தெரிந்தெடுத்து அவைகளை பாருங்க மேய்ப்பதற்குரிய தன்னுடைய அடைப்பையிலே, அந்த ஒரு ஆடு மேய்க்கும் பொழுது ஒரு பை ஒண்ணு போட்டிருப்பாங்க. அப்ப ஆடு மேய்க்கிறவர்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப அந்த ஆடு மேய்க்கிற மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு அந்த 5 கூழாங்கலையும் அந்த பைக்குள்ளே போட்டு தன் பாருங்க கவனையை தன் கையிலே பிடித்து கொண்டு, கவனைன்னா உங்களுக்கு தெரியும், சிலருக்கு தெரியாத இருக்கலாம். அப்படி அதை அந்த கல்லை வைத்து அப்படி அடுத்தா சிலர் பாருங்க இந்த குருவிகள் இதுகளை எல்லாம் அப்படி வச்சு அப்படி அடிப்பாங்க. அது கரெக்டா வச்சு அடிக்கும் பொழுது அங்க போய் விழுகும். அப்படியே பாருங்க அதை தன்னுடைய அடைப்பையில போட்டு தன் கவனத்தை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான். அல்லேலூயா. எல்லாவற்றையும் பாருங்க, நல்லா கவனிங்க. அவரு எதை எடுத்து துப்பாக்கி எடுத்துட்டு போகல, ஒரு எதையும் அவர் எடுத்துட்டு போகல. அப்ப யுத்தத்துக்குரிய எந்த காரியத்தை எடுத்துட்டு போகல. 5 கூழாங்கல்லை அப்படியே அந்த அடைப்பைக்குள்ளே போட்டுக்கொண்டு போகிறார். யாருக்கிட்ட போகிறார்? பெலிஸ்தன் அண்டையிலே போனான். பெலிஸ்தனும் நடந்து தாவீது அண்டைக்கு கிட்டே வந்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவன் எவ்வளவு உயரமுள்ளவன், தாவீது அவன் இடுப்புக்கு கீழே தான் இருப்பான். அல்லேலூயா இருப்பார். அல்லேலூயா. அப்ப தாவீது அண்டைக்கு கிட்டே வந்தான். பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்னாக நடந்தான். அல்லேலூயா. நல்லா பாருங்க, பெலிஸ்தனும் நடந்து வந்தான். தாவீது அந்த பெலிஸ்தன் கிட்ட போனாரு. போன பிறகு பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்னாக நடந்தான். அல்லேலூயா. அவனுக்கு முன்னாக நடந்து வருகிறான். அவனோடு சில கூட்டங்கள் யுத்தத்திற்கு நிற்கிறது. அல்லேலூயா. பெலிஸ்தனோடு கூட்டங்கள் நிற்கிறது. அப்ப பாருங்க, தாவீது பயப்படலை, தைரியமா இந்த கூழாங்கலை எடுத்து கொண்டு போய் முன்பாக நிற்கிறார். அல்லேலூயா. யாருக்கு முன்பாக? பெலிஸ்தனுடைய முன்ன. பெலிஸ்தன் போக தாவீது நிற்கும்போது பெலிஸ்தனும் அந்த தாவீது அண்டைக்கிட்ட வந்தான். அல்லேலூயா. வந்து நிற்கிறான். அல்லேலூயா. எவ்வளவு பாருங்க, தாவீதுக்கு எவ்வளவு நல்ல ஒரு தைரியம் பாருங்க.
யாராலையும் செய்ய முடியாததை தாவீது செய்கிறார் என்றால், அந்த யுத்தத்திலே ஜெயத்தை கொடுக்கிறார் என்றால் கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார். அல்லேலூயா. நான் இதற்கு இதை சொல்லுகிறதெல்லாம் கர்த்தர் உங்களோடு இருந்தாரானால், கர்த்தர் உங்களை கரம் பிடித்தாரானால் கைவிட மாட்டார். அல்லேலூயா. கரம் பிடித்த தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏன்னா அவர் பொய் சொல்லுவதற்கு ஒரு மனிதனும் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல. அல்லேலூயா. சொன்னதை செய்கிற தேவன். மகளே, மகனே, மகளே, உன்னை கொண்டு நான் இதை செய்வேன் அப்படி என்று சொன்னார் ஆனால் கண்டிப்பா செய்து முடிப்பார். அல்லேலூயா. அப்படிதான் தாவீதுக்கும் கர்த்தர் கிருபையை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். எல்லா சூழ்நிலை போய் அந்த பெலிஸ்தனுக்கு முன்பாக நடந்து போகிறான். பெலிஸ்தனும் தாவீதுக்கு முன்பாக நடந்து வருகிறான். அல்லேலூயா. ஆமென். அப்ப என்ன தாவீதுக்குள்ள ஒரு இருதயத்துக்குள்ள என்ன ஒரு வைராக்கியம்னா, எப்படியாவது என்ன ஆண்டவரே பாருங்க, தேவனை நிந்திக்கிறான், அவனை எப்படியாவது விழுத்த என் தேவனால முடியும் என்று தைரியமாய் போய் நிற்கிறான். இந்த தைரியத்தை தான் கர்த்தர் நம்மிடத்துல பார்க்கிறார், கோழையே அல்ல. அல்லேலூயா. தைரியத்தை உங்களிடத்திலே கர்த்தர் பார்க்கிறார். எதை செய்தாலும் கர்த்தரை முன்வைத்து தைரியமாய் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்து தரேன். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.